Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ காலபைரவர் அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பங்குனி மாதம் வரைக்கும் உங்களுக்கு சுப தேதிகள் அசுப தேதிகள் இதை பற்றி தான் நம்ம இங்கே விலாவாரியாக சொல்ல போகிறோம். ஏற்கனவே போன மாதம் நாங்கள் கொடுத்துருந்தோம், நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, தொடருங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு என்ன, உங்களுடைய ஆதரவு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் ரிசர்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. எங்களுக்கு இதில் ஒர்க்கு அதிகம் எனக்கு. ஸோ அதே சைடில் நான் கொடுக்குற தேதிகளை டைப் பண்ணி அந்த சைடு கொடுக்கறதுக்கும் அவங்களுக்கும் க வீடியோவை எடிட் பண்ணி கொடுக்குறவங்களுக்கும் கஷ்டமான ஒரு ஒரு வேலை தான் இது. இருந்தாலும் கூட உங்களுக்கு பயனுள்ளதாக இது இருக்குதா என்னங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இது தொடர முடியும். ஏன் அப்படின்னா ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா செய்கிற எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கணும், உங்களுக்கும் அது மகிழ்ச்சியாக இருக்கணும், ரெண்டு பேருக்கும் அது உபயோகமாக இருக்கணும் இல்லைங்களா? அதை பற்றி கமெண்ட்ஸில் கொடுங்க. கண்டினியூவாக இதை தொடரணும் அப்படின்னா வேலையோ ஒரு நேரமோ ஒரு கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா அது நான் செய்கிற வேலைக்கு கிடைக்கிற கிரெடிட். எல்லாருக்குமே அது ஒரு கிரெடிட் இருக்கும் பொழுது சந்தோஷமாக நம்ம செய்வோம் இல்லைங்களா? அது பயனுள்ளதாக இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. சரி வாங்க, இதில் சுப தேதிகள் முதல்ல கொடுக்குறேன், அடுத்தது அசுப தேதிகள் கொடுக்குறேன். மந்த்லி காலண்டரில் சுப தேதிகளுக்கு எல்லாம் நீங்கள் நீங்கள் ப்ளூ இங்கால டிக் பண்ணிக்கலாம், இல்லாட்டி க்ரீன் இங்கால டிக் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அசுப தேதிகள் எல்லாம் இன்ட்டு போட்டுக்குங்க. அப்போ அந்த தேதிகளில் உங்களுக்கே கூட மறந்து போயிடும். நீங்கள் பலி வச்சுக்கணுன்னா அதுதான் ஒரு வேலை செய்கிறோம்னா அதுதான் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அதை எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு இருக்குது ஸ்மார்ட் ஒர்க்குக்கு. சரிங்களா? அப்போ அதை ஃபார்ம் பண்ணி வச்சுக்கணும். எடுத்தோடனே இந்த இதை கடைசியாக அந்த வீடியோக்கு பின்னாடி வரப்போ டிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்போ அந்த ரெட் கலரில் இருக்கிறப்பெல்லாம் அசுப தேதிகள் வரும்பொழுது அதை பற்றி யோசிப்பீங்க, அதை பற்றி என்ன பண்ணுவோம். ஏன்னா அந்த சிஸ்டம் ஒவ்வொரு மாதமும் அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டுட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சந்திராஷ்டம இதுவும் நம்ம கொடுத்துட்றோம். அதையும் நீங்கள் குறித்து வச்சுக்கலாம். இன்றைக்கி எல்லாருக்கும் செல்ஃபோனில் நோட்ஸ் இருக்குது, குறித்து வச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த டேட்டு டைமு வேறு நாங்கள் கொடுக்குறோம். இதை மூணையும் குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு உங்கள் வேலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பிளானிங்கை மாற்றி வச்சுக்கலாம். அதுக்காக உள்ளது இது. சரிங்களா? சரி, இப்போ பார்க்கலாம். ரிஷபம், கன்னி, மகரம் மூணு ராசிக்கு தான் இப்போ கொடுக்க போகிறோம். ஏன்னா இந்த மூணு ராசிகளும் பார்த்தீங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கக்கூடிய சிற ராசிகள். இது எல்லாத்துக்கும் வரும். தாரா பலன் அப்படின்னா உங்கள் நட்சத்திரத்திற்கும் கோச்சாரத்தில் வந்து சந்திர பகவான் போய் உட்காரக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கும் உள்ள பலன்கள். தாரானா நட்சத்திரம், உங்கள் உங்கள் தாராவுக்கும் கோச்சாரத்தில் சந்திரன் நிற்கக்கூடிய தாராவுக்கும் உள்ள பலன்கள் தாரா பலன். இவ்வளோதான் நட்சத்திர பலன்கள்.
சரிங்களா? சரி, இதை வச்சு தான் தன ராசி பலனை சொல்ல முடியும். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சுப செய்திகளை முன்னாடி பார்த்துடலாம். ரிஷபம், கன்னி, மகரத்துக்கு. ரிஷபத்தில் கார்த்திகை, உத்தரம், உத்திராடம். முதல்ல வந்து சம்பத்து தாரா, அதை பார்த்துடலாம். சம்பத்து தாரா அப்படின்னா பொருள் வரவு, காரிய சித்தி, சுப காரியம் தொடர்பான செயல்கள், இதையெல்லாம் மேற்கொள்ளலாம். அப்போ யார்கிட்டயாவது நீங்கள் பணம் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அன்னைக்கு போய் கேளுங்க, க கிடச்சிரும். அதே நேரம் உங்களுக்கு அது மைத்திரே நேரமாக இருந்தது அப்படின்னா போய் கேளுங்க, கொடுத்துருவாங்க. சரிங்களா? சரி, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்துக்கு மார்ச் பதினாலு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ஏப்ரல் ரெண்டு, பத்து. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் மார்ச் பதினஞ்சு, இருபத்தஞ்சி, ஏப்ரல் மூணு, பதினொன்று. மிருகசீரிஷமம், சித்திரை, அவிட்டம் மார்ச் பதினாறு, இருபத்தாறு, ஏப்ரல் நாலு, பன்னெண்டு. அடுத்தது சேமதாரா, ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான நாள். அப்போ என்ன ஆகும்? உங்களுடைய மருத்துவரை முதல்ல பார்க்கணுமா, இல்லை மருந்து முத முதல்ல சாப்பிடணுமா, உங்கள் ஆரோக்கியத்தை பற்றியே இருக்கக்கூடிய டெஸ்ட் ஏதாவது எடுக்கணுமா, அன்னைக்கு போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் மார்ச் இருபத்தொன்று, முப்பத்தொன்று, ஏப்ரல் ஒம்பது. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் மார்ச் இருபத்தி ரெண்டு, ஏப்ரல் ஒன்று, ஒம்பது. மிருகசிரிஷபம், சித்திரை, அவிட்டம் மார்ச் பதினாலு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ஏப்ரல் ரெண்டு, பத்து. இது எல்லாமே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அடுத்தது சாதகத்தாரா. உங்களுக்கு சாதகமாக உங்கள் எண்ணம் ஈடேறது, உங்கள் முயற்சி பலித்தமாகிறது, யாரையாவது நீங்கள் போய் மீட் பண்ணக்கூடிய போது அது சக்ஸஸ் ஆகக்கூடிய அந்த செயல்கள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை தரக்கூடியது நாட்கள் இந்த நாட்கள். கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் மார்ச் பத்தொம்போது, இருபத்தொம்போது, ஏப்ரல் ஏழு. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் மார்ச் இருபது, முப்பது, ஏப்ரல் எட்டு. மிருகசிரிஷபம், சித்திரை, அவிட்டம் மார்ச் இருபத்தொன்று, முப்பத்தொன்று, ஏப்ரல் ஒம்பது. மைத்ரே தாரா. அடுத்தது தெய்வ காரியம் செய்தல். ஒரு குலதெய்வத்துக்கு போய் நீங்கள் ஒரு வழிபாடு, இஷ்ட தெய்வத்துக்கு வழிபாடு, மகான்களை போய் பார்க்கறது, சித்தர்கள் இடத்தை போய் பார்க்கறது, அதையெல்லாம் செய்யலாம். புதிய முயற்சி, புதிய செயல்கள், இதையெல்லாம் செய்ய உகந்த மைத்ரே தாரா. மைத்ரேனா நண்பனை போல் உதவக்கூடிய நட்சத்திரம். கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் மார்ச் பதினேழு, இருபத்தேழு, ஏப்ரல் அஞ்சு, பதிமூணு. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் மார்ச் பதினெட்டு, இருபத்தெட்டு, ஏப்ரல் ஆறு. மிருகசிரிஷபம், சித்திரை, அவிட்டம் மார்ச் பத்தொம்போது, இருபத்தொம்போது, ஏப்ரல் ஏழு.
பரம மைத்திரை அப்படின்னா இன்னும் ரொம்ப பரமனா அப்படியே ஒன்றி போய் இருக்கக்கூடிய நண்பனை போல் உதவக்கூடியது. அனைத்து சுப செயல்களும் சுப காரியங்களுக்கும் உகந்த ஒரு தேதிகள். கார்த்திகை உத்தரம் உத்திராடம் மார்ச் பதினாறு இருபத்தாறு ஏப்ரல் ரெண்டு நாலு பன்னெண்டு. ரோகிணி அஸ்தம் திருவோணம் மார்ச் பதினேழு இருபத்தேழு ஏப்ரல் அஞ்சு பதிமூணு. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் மார்ச் பதினெட்டு இருபத்தெட்டு ஏப்ரல் ஆறு. இப்போ சுப இதுக்கு உள்ள நாட்கள் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அடுத்தது அசுப தேதிகள்னு ஒன்று இருக்கும் இல்லையா? சுபன்னு நல்லதுன்னு இருந்தால் கெட்டதுன்னு இருக்கும் இல்லையா? அது விபத்து தாரா, கோபத்தினால் காரியம் இழப்பு, வாய்ப்புகளை தவற விடுதல், இதெல்லாம் நடக்கக்கூடியது இந்த நாட்கள். ரிஷபம் கன்னி மகரத்துக்கு கார்த்திகை உத்தரம் உத்திராடம் மார்ச் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ஒன்று ஒம்பது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் மார்ச் பதினாலு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டு பத்து. மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் மார்ச் பதினஞ்சு இருபத்தஞ்சி ஏப்ரல் மூணு பதினொன்று. அடுத்தது பிரித்திகதாரா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் நீங்கள் அவசப்படுறது, சிக்கல்கள், அதனால் கவனச்சிதறல்கள், வீண் அலைச்சல், இவையெல்லாம் உண்டாகக்கூடிய தேதிகள். கார்த்திகை உத்தரம் உத்திராடம் மார்ச் இருபது முப்பது ஏப்ரல் எட்டு. ரோகிணி அஸ்தம் திருவோணம் மார்ச் இருபத்தொன்று முப்பத்தொன்று ஏப்ரல் ஒம்பது. மிருகசி ரிஷபம் சித்திரை அவிட்டம் மார்ச் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ஒன்று ஒம்பது. வதைத்தாரா, உங்களை வதைத்து எடுக்கக்கூடிய வதைத்தாரா, உடலில் சோர்வு, மனதில் இனம் புரியாத கவலைகள், பணியில் ஈடுபட முடியாத நாட்டம் இல்லாத ஒரு நிலைப்பாடு, இவையெல்லாம் இருக்கக்கூடிய தேதிகள். கார்த்திகை உத்தரம் உத்திராடம் மார்ச் பதினெட்டு இருபத்தெட்டு ஏப்ரல் ஆறு. ரோகிணி அஸ்தம் திருவோணம் மார்ச் பத்தொம்போது இருபத்தொம்போது ஏப்ரல் ஏழு. மிருகசி ரிஷபம் சித்திரை அவிட்டம் மார்ச் இருபது முப்பது ஏப்ரல் எட்டு. அப்போ இந்த சுப அசுப தேதிகள் நீங்கள் காலண்டரில் நான் சொன்ன மாதிரி பிளான் பண்ணி டிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே ஒரு ஒர்க்குன்னு நம்ம பண்ணணும் அப்படின்னா அதில் ஒரு சிஸ்டமேட்டிக் வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கு அது அப்படியே அந்த சிஸ்டமேட்டிக்கு வந்து ஃபாலோ ஆகிடும், அப்படியே நம்ம அதில் பழகிடுவோம். சரிங்களா? அதனால் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்குதா, இதை நம்ம தொடரலாமா அப்படிங்கிறது உங்கள் ஆதரவை கொண்டு தான் நீங்கள் சொல்ல போகிற பதிலில் தான் நாங்கள் தொடர முடியும். அடுத்த மூணு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.